வருடம் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் Sambhal என்ற இடத்தில் பாபர் மன்னர் தலைமையில் கட்டப்பட்ட ஜமா மஸ்ஜித் என்ற மசூதியை சுற்றி தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய பழைய கலவர அரசியல் சித்தாந்தம் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு முன்னோடியாக இருக்கிறது ஒரு சில உருட்டுக்கள், ஒரு சில கதைகள். அது என்னன்னா, Sambhal என்ற இடத்தில்தான் கல்கி என்ற ஒரு கடவுள் பிறந்ததாகவும் அவர்தான் மீண்டும் விஷ்ணு அவதார் எடுக்க போகிறதாக ஒரு கதை ஒன்று இருக்கு. நரேந்திர மோடி கூட கல்கி அவதாருக்கு ஒரு கோவில் கட்டுறதுக்காக அதற்கான அடிக்கல் கூட வச்சாரு. இந்த மசூதியை ஒரு கோவிலை இடிச்சிட்டு தான் கட்டுனதாக ஒரு பெட்டிஷன் ஒன்று கோர்ட்டில் ஒரு குரூப் வந்து அப்ளை பண்ணியிருந்தது. ஸோ இதற்கான சர்வேயை நடத்த கோர்ட்டும் ஆர்டர் பண்ணிச்சு. இந்த ஆர்கியாலஜி சர்வேயை நடத்த ஒரு குரூப் ஆஃப் டீம் வந்து உள்ளே வந்தாங்க. கம்ப்ளீட்டாக போலீஸ் ப்ரொடெக்ஷன் கூட. ஆனால் அவங்கள சுற்றி எல்லாருமே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு பயங்கரமாக கத்தி ஒரு குரூப் ஆஃப் நபர்கள் வந்தாங்க. அவங்க இந்த மாதிரி கத்துறதுக்கான நோக்கம் உங்களுக்கே தெரியும், ஒரு கலவரத்தை உண்டாக்குறதுக்காக தான் இது. இதை வந்து முஸ்லிம்ஸ் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. ஆனால் போலீஸ் வந்து பயங்கரமாக அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் மட்டும் தாக்குனாங்க. அவங்க ஜெய் ஸ்ரீராம் கத்துனதுனால தான் அந்த சண்டையே நடந்தது. அண்ட் அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறது. போலீஸ் Sambhal பகுதியில் இருக்கிற இஸ்லாமியர்கள் நோக்கி துப்பாக்கி சூட்டில் நாலு பேர் உயிர் இழந்துட்டாங்க. ரொம்ப அநியாயத்துக்கு. பிஜேபி இந்த பிரச்சனையை ஏன் ஆரம்பிச்சாங்கன்னா, வன்முறை நடக்கணும், மத கலவரம் நடக்கணும், இஸ்லாமிய எதிர்ப்பு நடக்கணும், அதன் மூலமாக அவங்களுடைய போலியான வதந்திகளை பரப்பணும். ஸோ இதுதான் நடக்கணும்னு அவங்க நினச்சாங்க. அவங்க நினச்ச அதே ஃபேசிசம் கருத்து அவங்க நினச்சி முடிச்சிட்டாங்க. நாலு அப்பாவி இஸ்லாமிய மக்கள் வந்து உயிர் இழந்துட்டாங்க. நிறைய பேர் காயமும் அடைய அடைஞ்சிட்டாங்க. இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவங்க கலவரம் நல்லா பண்ணிட்டு ஆனால் மற்ற சமுதாயத்து மேலே அப்படியே பழிய போட்டுருவாங்க.